ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் யூடியூப் ஆரம்பித்து நேற்றை விட எனக்கு ஒரு வருடம் முடிஞ்சிருச்சுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேங்க. ஏன்னா யூடியூப்பில் வந்ததுக்கு அப்புறம் வந்து அதில் உள்ள ஃபார்மாலிட்டிஸ் அதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு தலையே சுற்றுதுங்க. தொடக்கத்தில் எனக்கு யூடியூப்பில் வீடியோ போடணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அது எதுக்குன்னா மணி ஏர்ன் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. யூடியூப் மூலியமாக எனக்கு என்ன ஆசைனா, எங்கள் வெள்ளச்சி, அப்புறம் நாங்கள் வளர்க்குற மாடுகள், இதெல்லாம் ஒரு மெமரி மாதிரி நம்ம வந்து வீடியோவில் வந்து ஒரு சேவ் பண்ணி வைக்கிற ஒரு இடமா இருக்கும்ல. இப்போ நம்ம ஒரு ஃபோனில் எடுத்து வைக்கிறோம்னா அது வந்து டெலீட் ஆகிடும், அல்லது வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வந்துடும். அதை வந்து நம்ம ஏதாவது ஒரு டிவைஸில் தான் நம்ம வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணணும். அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து யூடியூப் பெஸ்ட்டுன்னு நான் நினச்சேங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து யூடியூப்க்கு வந்தேன். ஆனால் வந்ததுக்கு அப்புறம் தான் இது இந்த யூடியூப் மூலியமாக அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதுங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி தான் என்னோடய முதல் வீடியோ எங்கள் வீட்டு செல்லங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி வாய்ஸ் கொடுக்கறது, எப்படி எடிட் பண்ணுறது, இது எல்லாமே எனக்கு தெரியாதுங்க. என் வாயில் என்ன வந்துச்சோ அதை அப்படியே நான் ஃப்ளோவில், அதாவது சில நேரம் ஒரு வீடியோ ஒன்று பேசணும்னா மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நிறைய கருத்துக்கள் வந்து நம்ம சொல்லணும், முன்னாடியே திட்டமிட்டு நம்ம செய்யணும். ஆனால் வந்து எனக்கு அப்படி இல்லை. டெஸ்டிங்க்காக எங்கள் வீட்டு செல்லங்கள்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உள்ள எல்லா கன்றுக்குட்டியும் வெள்ளச்சியோடு சேர்த்து போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஆயிரத்தி இரநூறு வியூஸ் போயிருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி என்னோடய முதல் ஷார்ட்ஸும் அப்படி தான். இப்போவும் அந்த வெள்ளை கலர் கோழி வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. வெள்ளச்சி மாதிரியே அவளும் எங்களுக்கு. நான் பூ எடுத்துகிட்டு வந்தாலே எனக்கு இறை போட சொல்லிட்டு வந்து என் கூட இலையுங்க. அது வந்து தன்னோட கோழி குஞ்சுகளை நான் பூ எடுத்துகிட்டு வர்றப்ப பின்னாடியே வரும். அப்போ கண்ணான கண்ணேன்னு ஒரு சாங் வச்சுட்டு நான் வந்து அந்த ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் அவ்வளோவா வியூஸ் போகலை. எனக்கு ஒரே குழப்பமாக இருந்துச்சுங்க, இது என்ன அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் அடுத்தடுத்து வந்து என்னோடய வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி யூடியூப்பில் வந்து என்னன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தால் போதும் பணம் கிடச்சிரும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழித்து நானாக நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் மட்டும் இல்லாமல் நாலாயிரம் மணி நேரம் வாட்சிங் ஹவர்ஸும் வந்து யூடியூப்பில் மணி ஏர்ன் பண்ணணும்னா வேணும் அப்படிங்கிற தகவல் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. ஆனால் அந்த நாலாயிரம் மணி நேரம் அப்படிங்கிறது என்னோடய வீடியோஸில் எதுலேயுமே அதிக ஆயிரக்கணக்கான வியூஸ் எதுவுமே அவ்வளோவா போனதில்லைங்க. அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே தெரியாது. அதே மாதிரி லைவ் ஆப்ஷன் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. முன்னாடியெல்லாம் பார்த்தா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் லைவ் வீடியோ போட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போலாம் ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்தாலே லைவ் போடலாம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தாங்க தெரியும். அதோட லைவ் போட்டாலும் வந்து அது வந்து watching hours ஏறும் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாது. லைவ் போட போட என்னோடய watching hours வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி உணர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய லைவ் வீடியோ போட்டேன். ஆனால் லைவ் வீடியோ போட்டோம்னு வச்சுக்கலேன் நிறையா ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணணுங்க. நிறையா பேட் கமெண்ட் வருது. அதே மாதிரி தொடக்கத்தில் லைவ் வீடியோ போட்டப்போ வந்து எனக்கு மணிமேகலை சிஸ்டர் அப்படிங்கிறவங்க தான் ஃபஸ்ட்டாக வந்து என்னோடய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தராக செல்வி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒவ்வொருத்தவங்களாம் வந்தாங்கங்க. அவங்கள பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். அப்படி அவங்க வர வர தான் நம்ம live வந்து போடுறது தப்பு இல்லை அப்படிங்கிறது நான் கொஞ்சம் உணர்ந்தேங்க. ஆனால் live video போட்டாலே அது வந்து தப்பான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா பேட் கமெண்ட் அதிகம் வரும், அதிக சவால்களை எதிர்கொள்ளணும், இப்படியெல்லாம் இருந்துச்சுங்க. ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கையாக இருந்து இருந்து இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் யூடியூப் ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் கழிச்சு, அதாவது ஏப்ரல் ரெண்டாம் தேதி தான் live வீடியோவே, நான் முதல் live வீடியோவே போட்டேன். என்ன பேசுறதுனே தெரியலை, எதை பற்றி பேசுறதுன்னு தெரியலை. நாங்கள் மரவள்ளி கிழங்கு நறுக்கி குச்சி மிஷினில் வச்சு நறுக்குனதை போட்டுக்கிட்டு இருந்தோம். அதை வச்சு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டேங்க. லைவ் சாரி live போட்டேன். வியூஸும் அதிகமாக போகலை. அதுக்கப்புறம் பேடு கமெண்ட் வர வர எனக்கு பயமும் அழுகையுமா வந்துருச்சு. watching hours வராட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் live வீடியோவில் இவ்வளோ பேடு கமெண்ட்லாம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஆனால் அதையும் மீறி கடந்த ஆறு மாதமாக live video வந்து எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாட்டினாலும் எனக்கு வாய் விட்டு சொல்லக்கூடிய குறிப்பிட்ட சகோதர சகோதரிகள் எனக்கு இன்ன வரைக்கும் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்காங்கங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நான் கடந்து வந்த பாதையை பற்றி சொல்லலாம்னு நினச்சேன். ஆனாலும் இதில் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்ட் வந்து அடுத்த வீடியோவில் நாளைக்கு அப்லோட் பண்ணுங்க, சாரி பண்ணுறேங்க. முடிஞ்சளவு எங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கங்க. யூடியூப்பில் அடுத்தடுத்து எனக்கு என்ன விதமான மன உளைச்சல்லாம் கிடச்சிச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமை என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப thanks and thanks for வாட்சிங்க. பாய்.